வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று கர்ப்பிணி பெண்கள் PICME என்ற ஒரு வலைதளத்தின் மூலமாக சுயமாகவே கர்ப்பத்தை பதிவு செய்து கொள்ளலாம் என்பதற்காக இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவு செய்வதற்காக ஒரு விழிப்புணர்வு முகாம் ஏற்படுத்தப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது பற்றிய விவரங்கள் செய்தித்தாளில் வரப்பட்டவை நான் பதிவு செய்கிறேன். அதற்கு முன்பாக யார் யாருக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த விவரங்கள் அறிந்து PICME என்ற வலைத்தளத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தாய்மார் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தெரியாதவர்களுக்காக அது எப்படி பதிவு செய்ய வேண்டும் என்ற வீடியோவையும் என்னுடைய சேனலில் அடுத்தபடியாக நான் பதிவு செய்வேன். அதுக்கு முன்னாடி வாங்க அந்த செய்தித்தாளில் வரப்பட்ட விவரங்களை பற்றி பார்க்கலாம். PICME எண் கர்ப்பிணிகள் சுயமாக பதிவு செய்ய ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை விழிப்புணர்வு முகாம். சென்னை, ஜூலை இருபத்தி ரெண்டு. அனைத்து கர்ப்பிணிகளும் பேறுகாலத்தில் தாய் சேய் ஒருங்கிணைந்த கண்காணிப்புக்கான PICME எண் பெறுவதற்கு தாங்களாகவே இணையதளத்தில் பதிவு செய்வது குறித்து விழிப்புணர்வு முகாம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஒம்பது புள்ளி இருபத்தைந்து லட்சம் வரை குழந்தைகள் பிறக்கின்றன. அனைத்து கர்ப்பிணிகளும் பேர்காலத்தில் தாய் சேய் ஒருங்கிணைந்த கண்காணிப்புக்கான PICME இணையதளத்தில் பதிவு செய்தல் அவசியம். இவ்வாறு பதிவு செய்வதற்கு R C H I D என்ற தாய் சேய் நல அடையாள எண் வழங்கப்படுகிறது. இந்த PICME பதிவு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கிராமம் அல்லது நகர சுகாதார செவிலியர் வாயிலாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த நடைமுறையை மாற்றி கர்ப்ப காலத்தை கர்ப்பிணிகள் தாங்களாகவே இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து செவிலியர்கள் வாயிலாக பதிவு செய்யும் முறையை தான் பலர் பின்பற்றி வருகின்றனர். இதனால் கர்ப்பிணிகள் தாங்களாகவே பதிவு செய்தல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பொது சுகாதாரத்துறை திட்டமிட்டு உள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருபத்தி ஏழாம் தேதி வரை காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்று பதிவு செய்யும் முறை குறித்து அறிந்து கொள்ளும் முகாம் நடைபெற்று வருகிறது. இது குறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: கர்ப்பிணிகள் தங்களது கைபேசி அல்லது கணினி வாயிலாக PICME three dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஆதார் அட்டை, கர்ப்பம் உறுதி செய்த ஆவணங்களை பதிவு செய்து நிரந்தர தாய் சேய் அடையாள எண் பெறலாம். இந்த எண் நிரந்தரமானது. மற்றொரு குழந்தைக்கும் இந்த எண்ணை பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் மகப்பேறு நிதி உதவி பெற விரும்புவோர் பட்டியலினத்தவர், பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்ப அட்டை, மத்திய மாநில மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் உள்ளிட்ட பதினான்கு ஆவணங்களில் ஒன்றை சமர்ப்பித்து பதிவு செய்து கொள்ளலாம். ரூபாய் பதினெட்டாயிரம் பெறலாம். அவ்வாறு பதிவு செய்பவர்களுக்கு முதல் தவணையாக கர்ப்ப காலத்தின் நான்காவது மாதத்தில் ரூபாய் ஆறாயிரம், இரண்டாவது தவணையாக குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ரூபாய் ஆறாயிரம், மூன்றாவது தவணையாக குழந்தையின் ஒன்பதாவது மாதத்தில் ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். மேலும் கர்ப்ப காலத்தில் ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகம் என ரூபாய் பதினெட்டாயிரம் முதல் இரண்டு குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இந்த தொகை ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ள வங்கி சேமிப்பு கணக்கில் மட்டுமே செலுத்தப்படும். இது குறித்து கர்ப்பிணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என அவர்கள் தெரிவித்தனர். இந்த விழிப்புணர்வில் கலந்து கொண்ட தாய்மார்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை பதிவு செய்யுங்க. மற்றவர்களுக்கு இதை தெரியப்படுத்துவதற்காக உங்கள் சொந்தக்காரங்களுக்கு அனைவர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் போட்டிருக்கக்கூடியது உங்களுக்கு பிடித்திருக்குமேனால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.